வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20/4/2024 dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு மணி ரிசல்ட்டை மட்டும் பார்க்க போகிறோம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இன்றைக்கி வந்து நமக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்பர் அடிச்சிருந்தாங்க. இன்றைக்கி அடிச்சப்பட்ட நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 550, 577, அதே மாதிரி 28. சரிங்களா? இது வந்து நமக்கு காலையில் 1 மணிக்கு அடிக்கப்பட்ட நம்பர். சரிங்களா? 77 ஆடினாங்க, 7728ன்னு ஆடினாங்க இல்லையா? அதே மாதிரி மறுபடியும் 338, 888. இது வந்து நமக்கு 6 மணிக்கு ஆடப்பட்ட நம்பரு. அதே மாதிரி 8 மணிக்கு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 607 70 07. சரிங்களா? கொஞ்சம் வித்தியாசமான நம்பர்கள் இன்றைக்கி வந்து நமக்கு அடிச்சிருந்தாங்க. இது எதனால் அடிச்சிருக்காங்க, பட் இதனால் எப்படி வருது அப்படிங்கிறதே பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நமக்கு அடிச்சிருக்காங்களா அப்படின்னா அடிச்சிருக்காங்க. இதுவும் போன மாதத்தில் வந்து இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போன மாதம் 21ஆம் தேதி நம்ம சம்திங் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை 17ஆம் தேதி நம்ம சம்திங் வந்து நமக்கு 007ன்னு அடிச்சுக்கிறாங்க. பட் அந்த நம்பரை வச்சு மேட்ச் பண்ணி பார்க்கும்போது நமக்கு இன்றைக்கி விராவரியாக பார்ப்போம் என்ன மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். சரிங்களா? அதுக்காக தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரப்போகுது, அதுலேருந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் கிடைக்கிது, இதை பேஸாக வச்சு நாளைக்கு என்னென்ன மாதிரி நம்பர்கள் வர வாய்ப்பு இருக்குது. நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் வந்து நமக்கு வந்துருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 007 இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, 51 007. இதுக்கு வந்து எக்ஸாக்டாக வந்து நமக்கு வேறு ஒரு மாதிரி நம்பர்கள் ஆடியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்த ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா 569 அப்படின்னு ஆடியிருந்தாங்க. அதே மாதிரி கீழே வந்து பார்த்திங்கன்னா 097ன்னு ஆடியிருந்தாங்க. சரிங்களா? இந்த ரெண்டு நம்பரையும் பேஸாக வச்சுட்டு நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. இது வந்து 8 மணி ரிசல்ட் ஆடினாங்க. அது எப்போ அந்த எத்தனாம் தேதின்னு கேட்டிங்கன்னா 16ஆம் தேதி ஆடிக்கிறாங்க. 16ஆம் தேதி 8 மணி ரிசல்ட்டில் நமக்கு ஆடிக்காங்க போன மாதம். சரிங்களா? அப்போ அதில் வந்து நமக்கு என்ன கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 007 அப்படின்னு கிடச்சிருக்கு. அதே மாதிரி தான் நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டு நமக்கு 007ன்னு கிடச்சிருக்கு. அதில் 51ன்னு கிடச்சிருக்கு, இதில் 67ன்னு கிடச்சிருக்கு. அவ்வளோதான் வித்தியாசம். அதை வச்சு நம்ம பார்க்கும்போது என்ன மாதிரியான நம்பர்கள் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய நம்பர்கள் வந்து நமக்கு அந்த மாதிரி ஆடி இருந்தாங்க. அதே மாதிரி நமக்கு ஆடி இருந்தாங்க. நான் நிறைய ட்ரா பார்த்தேன். பட் இருந்தாலும் 8 மணிக்கு எக்ஸாக்டாக வரக்கூடிய நம்பர் தான் நமக்கு வேணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம தேடணும். சரிங்களா? அதை தேடினதில் நமக்கு அது மாதிரி கிடச்சிது. அதை பேஸாக வச்சு பார்க்கும்போது ஒரு சில நம்பர்கள் நமக்கு கன்ஃபார்ம் நம்பராக நாளைக்கு கிடச்சிருக்கு. அது என்ன மாதிரி நம்பர்கள் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்துருவோம். நீங்கள் கொஞ்சம் பாருங்கள், இதில் கொஞ்சம் அப்படி கவனமாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா தெரியும். இதில் கொஞ்சம் மேட்ச் ஆகி மேட்ச் ஆகி நமக்கு நம்பர் கிடச்சிரும். அப்படி கிடச்சா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து வைக்கலாம். கண்டிப்பாக நமக்கு ஒரு நம்பருக்கு ஒரு நம்பர் அழகாக மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி ஆடிடுவாங்க. அப்படி ஆடுறப்ப நிறைய வாய்ப்புகள் இருக்கும். 0 7 0ன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்பர்கள். அதே மாதிரி 75ன்னு வந்திருக்கு. இதெல்லாம் மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பரில் அதிகப்படியாக வரக்கூடிய நம்பர்கள் நீங்கள் வச்சு பார்த்தீங்கனாலே ஓரளவுக்கு நம்ம ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் நம்ம கணக்கில் ரெண்டு நம்பர் கொண்டு வந்துடுறோம் அப்படின்னா அந்த நம்பர் எக்ஸாக்டாக எந்த இடத்துல வருது அப்படின்னு நமக்கு சரியாக குழப்பமாக இருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி வந்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக அந்த ரெண்டு நம்பர் ஏதாவது ஒரு இடத்துல உட்கார வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்து இங்கே வந்து 51, அதில் வந்து அடுத்த ரிசல்ட்டை வர வரைக்கும் 569, அதுக்கு கீழே உள்ள ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 0 60 97. இது ரெண்டையும் பார்த்தா கூட நீங்கள் ஓரளவுக்கு வின்னிங் எடுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு என்ன வரும்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு இதுதான் வரும். இப்போ 8 மணி ரிசல்ட்னா அதுக்கப்புறம் காலையில் 1 மணி ரிசல்ட்டு தான். அப்போ இதை வச்சு பார்க்கும்போது 004 அப்படின்னு வைக்கும்போது நமக்கு 15 56 69 அப்படிங்கிற நம்பர் தான் இருக்குது. இதில் வந்து நமக்கு ரொம்ப எக்ஸாக்டாக இருக்கக்கூடிய நம்பர் நமக்கு 5 6 9. இதில் ஏதாவது ஒரு நம்பர் நமக்கு ஆல் போர்டில் நமக்கு மேட்ச் ஆகும். இல்லை எக்ஸாக்டாக ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் இது மாதிரி கொடுக்குறோம். இந்த மாதிரி இதாக இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். நமக்கு அந்த மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. சரிங்களா? அப்போ நமக்கு இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரும், அதாவது நமக்கு இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு திரும்ப வந்து 5ஆம் நம்பர் தான் எனக்கு ஏ போர்டில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. 5ஆம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா நம்ம அந்த இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 569 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. கண்டிப்பாக நமக்கு 2 நம்பர் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இதில் இருக்கும். டியரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 1 மணி ட்ரா இல்லையா, மத்தியானம் 1 மணி ட்ராவுக்கு நம்ம பார்க்குறோம். 1 மணிக்கு நம்ம என்ன மாதிரி நம்பர்கள் வர வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்துருவோம். சரிங்களா? இதில் எனக்கு 5ஆம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு 7ஆம் நம்பர் இது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 7ஆம் நம்பர் பேஸை வச்சு ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து 005 ஆடுனாங்க இல்லையா, திரும்ப ஒரு 7ஆம் நம்பரை கொண்டு வந்து உள்ளே வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த கணக்கு தான் திரும்ப ஒரு 7ஆம் நம்பர் உள்ளே வருது. அதையும் நீங்கள் மேட்ச் ஆகுது கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி வரக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும். அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ரெண்டாம் நம்பர் வந்து நம்ம என்ன எதிர்க்கணும்னா முதல்ல வந்து 572 அப்படிங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? இது மாதிரி வரணும். இப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வேறு ஒரு மாதிரி ஏதாவது வருது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா ஒரு இதுலேருந்து நம்ம எடுக்கும்போது மறுபடியும் நமக்கு செட் ஆகக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் இதில் நமக்கு வந்து 007 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. இந்த 007லேருந்து ஒரு ஜீரோவை மறுபடியும் மணி கொண்டு வராங்க அப்படின்னா ஏ போர்டில் தான் கொண்டு வருவாங்க. அப்படி அப்போ கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, அதில் கொண்டு வந்த மாதிரி ஏ போர்டில் தான் கொண்டு வருவாங்க. அப்படி கொண்டு வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஆல் போர்டிலும் ஒரு ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதை கணக்கு பண்ணி தான் ஒரு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துங்க. சரிங்களா? அதே மாதிரி மேக்ஸிமம் வந்து 6ஆம் நம்பர் வரப்பெல்லாம் உங்களுக்கு அதிகமாக இன்னொரு நம்பர் வரக்கூடிய நம்பர் 0 வரப்பெல்லாம் வரக்கூடிய நம்பர் 6ஆம் நம்பர் தான். 6ஆம் நம்பரும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. 6ஆம் நம்பர் வந்து எனக்கு பரவாயில்லாமல் நாளைக்கு நான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. 0க்கு 6ங்கிற நம்பர் கண்டிப்பாக வரும். அதை கணக்கு பண்ணி தான் 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? நான் இப்போ பார்த்த வரைக்குமே நம்ம வந்து இன்றைக்கி வந்து அந்த 007க்கு ஒரு ட்ராவில் தான் நம்ம பார்த்தோம். 007க்கு ஒரு ட்ராவில் தான் பார்த்தோம். அதே மாதிரி நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4-5 ட்ராவில் பார்த்தேன். 007 வரப்போ அதிகமாக வரக்கூடிய நம்பர் என்னென்ன நம்பர்னு பார்த்தா அதில் 6 9 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் நம்ம 6ஆம் நம்பரையும் 9ஆம் நம்பரையும் நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? எல்லா ட்ராவிலையும் நமக்கு 6 9 அப்படிங்கிற நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக வருது. அதனால் நம்ம இதுதான் நாளைக்கு வந்து ஒன்று 572 இருக்கணும், இல்லைன்னா 069 இருக்கணும். இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. இது எது உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. என்னங்க நீங்கள் வந்த நம்பரே திரும்ப சொல்கிற மாதிரி இருக்கீங்க. அப்படி கிடையாது. எதனால் சொல்கிறேன்னா 0 வந்துச்சுன்னா 0 கண்டிப்பாக ஒரு நம்பர் ஃபாலோ பண்ணுவாங்க. 7 நம்பர் கண்டிப்பாக ஒரு ஃபாலோ பண்ணுவாங்க. அது வரக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அது போக நேற்று வந்து 1 மணிக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட், நேற்று காலையில் 1 மணிக்கு அடிக்கப்பட்ட நம்பர் 728. சரி, இன்றைக்கி காலையில் 20 மணி 1 மணிக்கு அடிக்கப்பட்டு 728 இல்லையா? 728 பேஸ் பண்ணி 8ஆம் நம்பர் கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. நம்ம கணக்கில் தான் வருது. அதாவது 0க்கு 2 அந்த கணக்கு, அதே மாதிரி 0க்கு 9 இந்த கணக்கு தான் எனக்கு வருது. ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி தான் எனக்கு அந்த நம்பர் தான் அப்படி நம்ம 7ஆம் நம்பர் அப்படியே எடுத்து மாற்றி வச்சுக்கிறோம். வேறு ஒன்றுமே கிடையாது. கண்டிப்பாக இது மாதிரி தான் ஆடுவாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும். எப்போயுமே டிகிரை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பர் வந்து எப்படி ஆடுவாங்கன்னா ஒரு போர்டு ஒரு போர்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்க வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி தான் ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போயுமே அப்படி தான் ஆடுவாங்க. எப்போயுமே டியரை பொறுத்த வரைக்கும் வச்ச நம்பரே வச்சு ஆடுறதுக்கு தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப இந்த மாதிரி வச்ச நம்பரே வச்சு ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குங்க அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்கிறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி தான் வச்சு ஆடுவாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ 7ஆம் நம்பர் எடுக்கிறாங்க அப்படின்னா 7ஆம் நம்பர் தொடர்ந்து வச்சுட்டே வருவாங்க. அதே மாதிரி 8ஆம் நம்பர் எடுக்கிறாங்கன்னா 8ஆம் நம்பர் தொடர்ந்து வச்சுட்டே வருவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? நாளைக்கு 1 மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம 6ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதான் சொல்கிறேன் பாருங்க. 6ஆம் நம்பர் வரும், அதை பேஸ் பண்ணி 6ஆம் நம்பர் தொடர்ந்து வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு 728னு ஒரு நம்பர் இருக்குது. அந்த 728 பேஸ் பண்ணி நமக்கு வைப்பாங்க நாளைக்கு. அதனால தான் நம்ம அதை எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி இங்கே வந்து பாருங்கள் 24ன்னு வந்திருக்கு. அதே மாதிரி 4 நம்பர் திரும்ப அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் அந்த கணக்கு தான். அதே மாதிரி மேலே வந்து பாருங்கள் 147 அடிக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 391 1ஆம் நம்பர் எடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே பாருங்கள் உங்களுக்கு 343, அதே வந்து 4 நம்பர் எடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலே ஒரு 4 நம்பர் எடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்களா. ஏதாவது ஒரு ட்ராவில் தான் வைக்காமல் விட்டுருவாங்களே தவிர மற்ற ட்ராவில் பாருங்கள் அதுக்கு மேலே உள்ளதை 7 நம்பர் எடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்படி தான் ஆடுவாங்க. டியரை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பர் எப்போயுமே ஃபாலோவிங்லேயே இருக்கும். சரிங்களா? அது என்னைக்காச்சும் ஒரு ட்ராவில் தான் நமக்கு மிஸ் ஆகி ஃபாலோ இல்லாமல் வருமே தவிர மற்றபடி எல்லா நம்பருமே நமக்கு ஃபாலோ பண்ணி தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் நாளைக்கு இருக்குது. அதனால தான் நம்ம சொல்கிறோம். சரிங்க, நீங்கள் நாளைக்கு ஆல் போர்டில் என்னங்க நம்பர் வருது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 69ங்கிற நம்பர் எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் எது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். திரும்ப வந்து ஒரு 7 நம்பர் செட் பண்ணுறாங்க. அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம் 697 அப்படிங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகுது. கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம். அதே மாதிரி 6 மணி ட்ராவும் கொஞ்சம் தெளிவாக விரிவாக போட்டுடலான்னு பார்க்குறேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கன்னா ரொம்ப சிம்பிளாக போட்டால் தான் உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு 2 நம்பர் 2 நம்பர் ஈஸியாக கிடைக்கும். நீங்கள் அப்போக்கப்போ போடுறது சும்மா நம்ம வந்து டே 3 நம்பரையும் ஒன்றா போடும்போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சரியானபடி வின்னிங் வரதில்லை. அதனால தான் நம்ம இப்படி போடுறோம். இது தொடர்ந்து வீடியோ போட்டே இருப்போம். பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு பார்ப்போம். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள்.